வணக்கம் நண்பர்களே. ஒருநாள் குரங்கு ஒரு பெரிய வாழைப்பழக்கூடத்தை கண்டது. அங்கிருந்த வாழைப்பழங்களை சேகரித்தது. எல்லாவற்றையும் தானே சாப்பிட ஆசைப்பட்டது. அப்போது ஒரு குட்டி குரங்கு அழுது கொண்டு வந்தது. அது பசிக்கிறதென்றது. பெரிய குரங்கு ஒரு வாழைப்பழத்தை கொடுத்துதவியது. இதனை காணவும் பசியில் வாடிய ஒரு பறவை, அணில், மற்றைய விலங்குகள் அனைத்தும் உதவி கேட்டு குரங்கிடம் வந்தது. பசி என்று கூறியதால் அப்பசியை போக்க வாழைப்பழங்களை கொடுத்து பகிர்ந்துதவியது குரங்கு. சில நேரத்தில் எல்லா பழங்களும் தீர்ந்துவிட்டன. மீண்டும் கூடத்தை கண்டபோது குரங்கு ஏமாற்றத்துடன் மற்றும் பசியுடன் வீடு திரும்பியது. அப்போது மான், முயல், கிளி மற்றும் பல நண்பர்கள் பல பழங்களை குரங்கின் பசி போக்க உணவிற்காக கொண்டு வந்தனர். குரங்கு மிகுந்த சந்தோஷத்தில் மாம்பழம், ஆப்பிள், திராட்சை என்று கூறிக்கொண்டே மகிழ்ச்சியாக நடனமாடியது. குரங்கு ஒன்றை புரிந்து கொண்டது, பழங்களை பகிர்ந்ததால் தான் இவ்வளவு மகிழ்ச்சி வந்ததென்று. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, பகிர்ந்து உண்டால் கோடி புண்ணியம் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.